அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்சிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்சிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத், ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் கரீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸலுஹும் கமஸலில்லதி இஸ்தௌகத நாரன் ஃபலம்மா அலாஅத் மா ஹவுலஹு தஹபல்லாஹு பிநூரிஹிம் வதரகஹும் ஃபீ ظுலுமாத்தில் லா யுப்சிரூன். அன்னல் மதுரூப லஹுமுல் ظில் ஹாஹுனா லம் யுமினு ஃபீஹி வக்து மினல் அவ்காத் வஹ்தஜ்ஜ பிகௌலிஹி வமினன் நாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆகிர் வமா ஹும் பிமுஃமினீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் ராகத்தும் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம் அனைவர்கள் மீது உண்டாகுவதுடன், ரப்பனா ஆமன்னா பிமா அன்சல்த வத்தபஅன ரசூல் ஃபக்துப்னா மின ஷாஹிதீன் என்ற முழுமை தன்மையுடைய நிலைகளில் அல்லாஹ் நம்மை ஈமானில் நிரப்பமானவர்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக.
அருள் பொழியும் ரமலானின் மக்ஃபிரத்துடைய நாட்களில் நாம் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வாழ்நாளில் நாம் செய்த பாவத்திற்காக குற்றத்திற்காக அல்லாஹ்வினிடத்தில் நாம் வருந்தி மன்னிப்பை கேட்டு பெறுவது மிக மிக அவசியமாக இருக்கும். ரஹ்மத்துடைய 10 முடிந்து மகஃபிரத்துடைய 10 நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நமது வாழ்நாளில் எல்லாமே மகஃபிரத்தை நோக்கி பரிசுத்தமடைய வேண்டும். நம்மிலே அநேக குறைகள் உண்டு, அநேக பாவச்சுமைகள் உண்டு. இவைகளை நாம் ஒட்டுமொத்தமாக இறக்கி எறிந்துவிட்டு தூய்மை பெற்று உண்மை விசுவாசத்துடன் வாழ்வதற்குண்டான ஒரு அவகாசம்தான் இந்த ரஹ்மத்திற்குரிய ரமலான். ரமலானுடைய ஒட்டுமொத்த ரஹ்மத்தும் நிஅமத்துக்களும் மனிதர்களாகிய நமக்கு இன்றியமையா ஒரு அருள் கொடையாக அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதிலே முந்தியது ரஹமத்து, பிந்தியது மகஃபிரத்து. இந்த மகஃபிரத்திலே தான் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடிய முழு நிலை தௌபா. தௌபாவில் பல்வேறான இஸ்திஃபார்கள் உண்டு. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தன்பின் ஹதிஅத்தின் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ குல்லு ஷைஇ யகூலு அல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம்.
என்ற பல்வேறான இஸ்திக்ஃபார். அதிலே நாம் அல்லாஹ்வை அடையக்கூடிய விஷயத்தில் நாம் செய்த முன் தற்சமயம் உண்டான பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அழுது தௌபா செய்வதுடன் பின்னாலே மூன்றாவது நம்மிடத்தில் தவறுகள் நடக்காமல் நம்மை பேணிக் கொள்வது அவசியமாக அமைந்திருக்கின்றது. இந்த நாட்களிலே தான் தௌபாக்களை மிகுதமாக அங்கீகரிப்பதற்கு ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயும் வேகமாக சுருண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது இந்த தௌபாவுடைய நாள். ஏனைய நாட்களை விட ரமலானுடைய நாள் அது விரைவிலே சுருட்டப்படும். உலகத்திலே மக்கள் வாழுகின்ற பொழுது உலாய்கல்லதி நஷ்தரவுல் லலாலத, நேர்வழிக்கு பகரமாக அநியாயம் என்னும் வழிகேட்டை பில்ஹுதா, நேர்வழிக்கு பகரமாக அநியாயம் என்னும் வழிகேட்டை மக்கள் தேர்ந்தெடுத்து கொண்டனர். ஃபமா ரபிஹ திஜாரத்துஹும், இவ்வாறு நேர்வழியை உலகத்திற்கு அநியாயத்திற்கு பகரமாக எடுத்துக்கொண்டவர்களின் வியாபாரம் லாபம் பெறாது. ஒமா கானு முஹ்ததி, ஒரு காலமும் இவர்கள் நேர்வழியும் பெற முடியாது அப்படின்ட்டான்லாம். அப்ப அதிகமானவர்கள் இந்த உலகத்தை பொறுத்தவரை வழிகேட்டிலே சென்று கொண்டிருக்கின்றனர். வழிகேடு என்பது அல்லாஹ் ரசூலை மறந்து மறுத்து நாம் நம்முடைய சுயத்தை கொண்டு வாழக்கூடிய ஒரு சூழல். இந்த சூழலிலே தான் சத்தியவான்களின் நிலைகள் நித்தமும் நீதியாய் செயல்படுவதற்குண்டான திட்டங்களின் அடிப்படையிலே அல்லாஹ்வை எதிர்நோக்கி இருக்கும். அசத்தியவானின் நிலையோ மறுமையை உலகத்திற்கு விற்று விற்பன்னர்களாக மாறிவிட்டார்கள். இவருடைய வியாபாரங்கள், கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ஃபெயிலியராக ஆகிவிடும்.
அல்லாஹ் குறிப்பிடும்போது வமாகானு முஹ்ததீன் ரஐத்துஹும் ஹரஜு மினல் ஹுதா இல ضலாலா. அல்லாஹ்விற்கு மாறு புரியக்கூடியவர்கள் நேரான செவ்வையான அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு துனியாவிலே அவர்கள் சென்று விடுவார்கள் என்று இந்த இடத்திலே தஃசீருக்கு விளக்கம் அளிக்கப்படுகின்றது. உலகம் என்றவனை எல்லாம் மாயை மயங்கிடுறாங்க. உலகம் என்பது மாயை தான். ஒரு ஜான் வயிற்றுக்காக இந்த உலகத்தில் வாழ்வதும் ஒரு மாயை. தன்னிச்சை மன்னிச்சை பெண்ணிச்சைக்காக வாழ்வதும் ஒரு மாயை. இவைகளெல்லாம் மனிதர்களை சுருட்டுகின்ற ஒரு சுருளாக அமைந்திருக்கின்றது. மனிதர்கள் தவறு செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் போதித்தும் குர்ஆன் நேர்வழியை கொடுத்தும் இவர்கள் மறுமைக்கு பகரமாக இம்மையை தேர்ந்தெடுத்து வழிகெட்டவர்களாக மாறி வாழ்வதை இந்த உலகத்தில் பார்க்க முடியும். ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மிமா ஷாஹிதீன். அல்லாஹுவை கொண்டு நாம் நன்னம்பிக்கை கொள்ளும்போது ஷாஹிதுகளாக அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்வதில் ஷாஹிதுகளாக நாம் இருக்கணும். எனவே மறுமையை இம்மைக்கு பகரமாக விற்பனர்கள் விற்பனை செய்துவிட்டால் மசலுகும் அவர்களுக்கு உதாரணமாகிறது க மசலில்லதிஸ்தௌ கதனாரா. ஒரு இடத்துல நெருப்பை பொருத்துறோம், ஃபலம்மா அல்லாத்து திடீர்னு வெளிச்சம் வரும். நெருப்பை பொருத்தினவன மா ஹவுலஹு அதை சுற்றி ரஹபல்லாஹு அந்த நெருப்பை பொருத்தி ஒளி வந்தவுடன் சுற்றி உள்ள பொருள் தெரியும். பிறகு அந்த ஒளி மங்கிவிட்டால் பினூரிஹிம் வ தரக்கஹும் ஃபி துலுமாத்தி லா யுப்சிரூன். அந்த இருள் சூழ்ந்து மறுபடி அங்கே என்ன இருக்கின்றது என்பதை அந்த சூழால் பார்க்க முடியாது. இதுதான் உலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம். ஒரு குருட்டான இருட்டான இடத்தில் ஒரு லைட்டையோ அல்லது கொஞ்சோண்டு வைக்கலை போட்டு தீ கொளுத்துறோம் என்ற வச்சு கொண்டார். அந்த இருட்டான இடத்தில் கொளுத்திய உடனேயே அங்கே ஒரு வெளிச்சம் வரும், பளிச்சுண்டு. அங்கே சூழ்ந்து என்ன இருக்குன்னு தெரியும். அது அவிந்து விட்டால், நூந்து விட்டால், ஆஃப் ஆகிவிட்டால் அங்கே மறுபடியும் இருளாத்தான் இருக்கும். இது மாதிரி தான் குஃபுருடையவர்களுடைய வாழ்க்கை. அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்ளாமல் தாந்தோண்டிகளாக வாழக்கூடியவருடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை ஃபமா ரபிஹ திஜாரத்தஹும்னு சொல்லிட்டான் அல்லாஹ். இந்த இடத்துல ரஹபல்லாஹு பினூரிஹிம், அந்த ஒளி வெளியானது பார்த்தீங்களா, திடீர்னு அந்த ஒளி இந்த எரியிற வரைக்கும் தெரிஞ்சிட்டு அப்புறம் மங்கிரும். வ தரக்கஹும் ஃபீ துல்மாத்தில் லா யுப்சிரூன், மறுபடியும் அவர்களுக்கு இருள் வந்துவிடும். இதுதான் இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனில் காமிக்கிறான். அப்போ நமக்கு பளிச்சென்று உலகத்தில் உள்ள பொருள்களும் மனைவி மக்களும் சொத்து சுகங்களும் காரு பங்களாக்களும் பொருளாதாரங்களும் நமக்கு வெளிச்சமாக தெரியுதே, இதுவெல்லாம் ஒரு சிற்றின்ப சுகண்டிகளாக நம் கண்ணுக்கு முன்னால் வந்து மறையக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. சும்முன் புக்குமுன் அம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். இந்த குஃபார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு சும்முன் வாய் பேச மாட்டார்கள், ஊமை, புக்குமுன் காது கேட்காது, உம்யுன் குருடர்கள், சத்தியத்தை சொன்னால் கேட்க மாட்டாங்க, அல்லாஹ் ரசூலை அறிவிச்சா ஏற்றுக்கிற மாட்டாங்க, நல்ல விஷயத்தை காதால் கேட்க மாட்டாங்க. இவர்கள் ஃபஹும் லா யர்ஜிஊன், வழிகேட்டை விட்டும் அவர்கள் ஒரு காலமும் ஹிதாயத்தின் பக்கம் வரமாட்டார்கள், வழிகேடர்களாகவே வாழ்வதற்கு முயற்சிப்பார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, குஃபுரிலிருந்து இஸ்லாமிற்கு அவர்கள் வருவது கண்ணு காது வாய் எல்லாம் சிகில் வச்சாச்சு. எப்படி வருவாங்க? ஒரு காலம் அவங்க இஸ்லாத்தின் பக்கம் வரவே மாட்டாங்க. லா யதூபூன வலாஹும் யதக்கரூன், தௌபாவும் செய்ய மாட்டாங்க. அல்லாஹ்வை பற்றி உண்டான சிந்தனைகளும் அவர்களுடைய உள்ளத்திலே இருக்காது. மாறு புரிகின்றவருடைய வாழ்வு இப்படித்தான் இருக்கின்றது. எனவேதான் ஹிதாயத் என்பது அல்லாஹு ஜல்லஷானு தஆலா எந்த வழியில் நம்மை வாழச் சொன்னானோ, எந்த வழி நமக்கு வெற்றியை தருமோ அந்த வழியை நோக்கி வாழ்வதுதான் ஹிதாயத்தினுடைய அடையாளங்களினின்றும் ஒரு பிரதானமான ஒரு அடையாளம். திடீர்னு லைட் எரிகிறது, ஒரு பிரமாண்டமான இருளில் லைட் எரிகிறது, ஒளியை தரும். அந்த ஒளி சூழ்ந்துள்ள பொருளை காமிக்கும். நூந்துட்டா அந்த பொருள் தெரியாமல் போயிடும், அந்த இருள் வந்துடும், ஒளி போயிடும். சத்தியவான்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வழிகேடிலே செல்லக்கூடியவர்கள், இந்த வழிகேட்டை கொண்டு தானும் கெட்டு உலகத்தையும் கெடுக்கக்கூடியவர்கள் இதற்கு உதாரணமாகத்தான் ஒப்பாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் நிலைத்து வாழ குஃபுரிலிருந்து இஸ்லாத்தை விளங்க வேண்டும், இருளிலிருந்து ஒளிக்கு வர வேண்டும். ஒளியின் மூலமாக நமது வாழ்க்கையை பரிசீலனைப்படுத்தி செய்து நாம் உயர்வாகுவதற்குண்டான நல் அமல்களை செய்வதற்கு ஒரு மூலதான மாதம்தான் இந்த ரமலான் மாதம். இந்த ஏனைய ரமலானுடைய மாதத்தின் சிறப்புகளை நாம் அடைவதற்கு, நல்ல பல தீனுடைய காரியங்களை விளங்கி அமல் செய்வதற்கு அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த ஹிதாயத்தின் வாழ்வில் நாம் வாழ முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை தருவானாக. நாம் வாழுகின்ற வாழ்க்கை ஒளிமிக்க வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு ஆக்கி நேர்வழி என்னும் உண்மை வழியை காட்டித் தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஉதூனி மினல் முஸ்லிமீன். அல் ஹுதா நேர்வழி.